ஈழத்தமிழர்களின் வாழ்வில் துன்பமும் துயரமும் மரணமும் இரத்த பூமியிலே நிரபராதிகள் கொல்லப்பட்டதும் இந்த சந்தர்ப்பத்தில் திருப்பெரும்புதூரிலே நடைபெற்ற ஒரு சம்பவத்திற்காக பொய் வழக்கு போட்டு இதோ நான் தோளில் கை வைத்திருக்கிறேனே பேரறிவாளன் அவரும் என் வலது பக்கத்தில் இருக்கின்ற ரவிச்சந்திரனும் மற்ற ஐந்து பேரும் சிறையிலேயே வாடினார்கள். அவர்களுக்கு மரண தண்டனை என்று அறிவிக்கப்பட்ட போது நான் வேலூர் சிறைக்கு சென்றேன். அந்த கம்பிகள் வழியாக நம்முடைய பேரறிவாளனுடைய தலையை நீவி விட்டு நான் கண்ணீர் விட்ட போது அவருக்கு ஆறுதல் சொன்னார். அடுத்து சாந்தனுடைய அறைக்கு சென்றேன். இன்னும் வருத்தப்படாதீங்க என்ன, இயற்கை எதுவோ அந்த முடிபடி நடக்கும் என்று எனக்கு தைரியம் சொன்னார். அதே முருகனும் அப்படித்தான் சொன்னார். சரி, விடுதலையாகிவிட்டார்கள். இனி அவர் அவருக்கு திருமணமாகவில்லை, ஐம்பத்தி நாலு வயது ஆகிறது. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டில் எந்த குற்றமும் செய்யாமல் சிறையிலே வாடி வதங்கியவர் சாந்தன். நல்ல எழுத்தாளர், நிறைய சிறுகதைகள் எழுதி கொடுத்திருக்கிறார், என்னிடமே இருக்கிறது. தலை சிறந்த எழுத்தாளர், தலைவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அவர் ஈழத்திலே பிறந்து ஈழம் மலர்வதற்காக இந்த மண்ணுக்கு வந்து இங்கே சித்திரவதைகளை கொடிய இருட்சிறையிலே அனுபவித்து கடைசியில் மாரடைப்பால் மடிந்தார் என்ற நிலைமைக்கு அவருடைய உள்ளம் சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருந்தது. என் தாயாரிடத்தில் அனுப்பிவிடுங்கள், நான் தாயாரை போய் பார்க்க வேண்டும் என்றுதான் அவருடைய கடைசி ஆசையை சொன்னார். நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன், மீதம் வெளியே வந்திருக்கிறவர்கள் எந்தெந்த ஊருக்கு அவர்கள் போக விரும்புகிறார்களோ அவர்கள் நாட்டுக்கு, அவர்கள் போக விரும்புகிற இடத்துக்கு அனுப்பி வையுங்கள். இப்போ இவங்க Robert Payas,
Robert Payas, Jayakumar, Murugan.
Jayakumar, Murugan, Jayakumar, Robert Payas அவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். அவர்களை விடுவித்து அவர்கள் எந்த நாட்டுக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அங்கே அனுப்பி வையுங்கள்.
ரவிச்சந்திரன் மிகவும் எப்படி நம்முடைய பேரறிவாளன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு திரும்ப திரும்ப இழுத்து கொண்டு போனார்களோ அதை போலத்தான் ரவிச்சந்திரனும் மிகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இங்கிருந்து மாற்றப்பட்டு மதுரை சிறையிலே இருந்தார். அப்பொழுது நான் மதுரை சிறையிலே போய் பார்த்தேன். இப்பொழுது ஆளே அடையாளம் தெரியவில்லை எனக்கு. எலும்பும் தோலுமாக தலைமுடியெல்லாம் உதிர்ந்து ஒரு வயதான தோற்றத்திலே இருக்கிற இந்த இளைஞனும் திருமணமாகவில்லை, பேரறிவாளனுக்கும் திருமணமாகவில்லை. வாழ்க்கையின் வசந்தம் எதையும் அவர்கள் பார்க்கவே இல்லை. ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலே தலைவர் இருந்தார், இன்னும் இருக்கிறார், அவர்கள் நெஞ்சிலே இருக்கிறார். தமிழ் ஈழம் அவர்களுடைய இருதயத்திலே இரத்த கரைபடிந்த கோடுகளாலே வரையப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய தியாகம் ஒப்பற்றது. பத்தொன்பது பேர் இவர்கள் சிறையில் இருப்பதற்காக, ஈழ விடுதலைக்காக முத்துக்குமார் தொட்டு தங்களுடைய உடம்பிலே பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டு அந்த நெருப்பிலேயே கருகி மடிந்தார்கள். ஆக உணர்ச்சி செத்து போய் விடவில்லை தமிழ்நாட்டிலே. ஏராளமான இளைஞர்கள், எந்த கட்சியும் சேராதவர்கள், வீறு கொண்டு எழுந்து வந்தார்கள். ஆனால் இந்திய அரசும் உலக வல்லரசுகளும் ஆயுதங்களை தந்து எவராலும் வெல்ல முடியாத தலைவர் பிரபாகரனுடைய படையை தோற்கடித்தார்கள். லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்தார்கள். அதனுடைய எதிரொலி இந்த சிறையிலே வந்து மோதிக்கொண்டே இருந்தது. இப்பொழுது அவரை இலங்கைக்கே அனுப்பி வைப்பதாக நான் அதிகாரிகள் சொல்ல கேட்டேன். அவர் தன்னுடைய ஊருக்கே போக வேண்டும், தாயாரை பார்க்க வேண்டும் நினைத்தார். அவர் தாயார் என்ன பாடுபட்டு கொண்டிருப்பார் இப்பொழுது. தலைவருடைய தாயார் பார்வதி அம்மாளும் வேலுப்பிள்ளையும் நாதியற்று போனவர்களைப் போல அவர்கள் இந்த நாட்டிலிருந்தும் அனுப்பப்பட்டார்கள். இலங்கையிலே போய் நோய்வாய்ப்பட்டு பார்வதி அம்மாளும் மறைந்தார், வேலுப்பிள்ளையும் மறைந்தார். சின்னஞ்சிறு பாலகன் பாலச்சந்திரனும் ஐந்து குண்டுகளை மார்பிலே தாங்கியவாறு மடிந்தான். எத்தனை கொடுமை! லட்சக்கணக்கான பெண்கள் நாசமாக்கப்பட்டார்கள். இசைப்பிரியாவை போல குதற குதற அவள் கதற கதற அவளை அந்த இசைக்குயிலை சின்னாபின்னமாக்கினார்கள். அதை பெருமையாக வர்ணித்தார்கள். சேனல் போர் அதை எடுத்து உலகம் பூராவும் தெரிவித்தது. அவர்களை பொறுத்தமட்டில் உயிர் அவர்களுக்கு பெரிதல்ல. அது பேரறிவாளனாக இருக்கட்டும், ரவிச்சந்திரனாக இருக்கட்டும், ராபர்ட் பயாஸாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், அதே போல நளினியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அவர்கள் எந்த தவறும் செய்யாமல் நிரபராதிகளானவர்கள் கொடும் பழியை சுமந்தவர்களாக சிறையிலே அவர்கள் வாடி வதங்கினார்கள். நான் ஒன்னே முக்கால் வருஷம் இருக்கிற பொழுது தினந்தோறும் என் அறைக்கு இவர்கள் வந்து விடுவார்கள். மாலையிலே கைப்பந்தாட்டத்திற்கு வந்து விடுவார்கள். நிறைய பட்டங்கள் வாங்கிவிட்டார் பேரறிவாளன். அவர், அண்ணே யாழ்கோட்டை வீழ்ந்துருச்சுன்னு தகவல் வந்திருக்குண்ணே அப்படின்னு ஒரு நாள் காலையில் வீட்டுக்கு வந்தார். அப்படிப்பட்ட வீரம் எங்கும் காண முடியாது. அவர்கள் மீது மனிதாபிமானத்தோடு இரக்கம் காட்டி அவர்களை உள்ளே இருப்பவர்களையும் விடுவித்து அவர்கள் எங்கே போக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அங்கே இந்த அரசு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாந்தனின் மரணம் ஈழ விடுதலை வரலாற்றில் எத்தனையோ தியாகங்கள், திலீபனுடைய தியாகம், அதை போல எண்ணற்ற தளபதிகளினுடைய மரணம், பால்ராஜ் மரணம், அந்த மரணத்தோடு இங்கே பத்த முத்துக்குமார் விட்டுட்டு பத்தொன்பது பேர் தீக்குளித்து மடிந்தார்கள். ஆக தமிழனுக்காக தமிழன் கண்ணீர் விட்டு கதறி தீக்குளித்து தன்னையே சாம்பலாக ஆக்கிக் கொண்ட மான உணர்ச்சி இந்த மண்ணிலே பட்டு போய்விடவில்லை. என்றைக்கும் தமிழீழ வரலாற்றிலே சாந்தனுடைய பெயர் இருக்கும், இவர்கள் அனைவருடைய பெயர்களும் இருக்கும். அவர்கள் தியாகம் செய்தவர்கள், வாழ்க்கையவே தியாகம் செய்து விட்டார்கள். இந்த சின்ன இளம் வயதிலே போய் சிறையிலே போய் முப்பத்தி மூன்று ஆண்டுகளை கழித்துவிட்டு வாழ்க்கையினுடைய நெடும்பகுதியை கடந்துவிட்டு இனி அடுத்து இறுதி முடிவுதானோ என்ற எண்ணத்திலே அவர்கள் வந்திருக்கிறார்கள். சாந்தனினுடைய துயர மரணத்திற்காக தலை சிறந்த எழுத்தாளன், கவிஞன், சிறுகதை வடிவமைக்கக்கூடியவன், அவருடைய மரணத்திற்கு, துயர மரணத்துக்கு பழி சுமந்தவராகவே சிறையிலே இருந்தாரே, அவருடைய துயர மரணத்திற்கு நாம் அனைவரும் ஒரு நிமிடம் மௌனம் கடைபிடித்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவோமாக.
ஒன்றும்.